ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெல்லப்போவது யார் செஷன்ல விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருப்பரங்குன்றம் தொகுதியை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த ரெண்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லையும் சரி அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. திமுக கூட்டணி விட பதினேழு சதவீதம் அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதனால இந்த லீடை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், ஈஸியா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திருமங்கலம் தொகுதி. இந்த திருமங்கலம் தொகுதியிலையும் திருப்பரங்குன்றம் தொகுதியில என்ன ஒரு சுச்சுவேஷன் இருக்கோ அதே ஒரு சுச்சுவேஷன் தாங்க வந்திருக்கு. இந்த தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து ஆர்பி உதயகுமார் அவர்களோட தொகுதி. அதனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த திருமங்கலம் தொகுதியில ஆர்பி உதயகுமார் அவர்கள் தான் திரும்ப வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா சாத்தூர் தொகுதி. இந்த சாத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தாங்க வந்து லீடு எடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணி தான் திமுக கூட்டணி விட கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சாத்தூர் தொகுதியில வந்து அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. எப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக வின் பண்ணிருக்காங்களே அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்னதான் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தா கூட அந்த தேர்தலில் நம்ம முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா அமமுக பதினேழு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதனால அமமுகவோட ஓட்டு பிரிஞ்சனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலே அதிமுகனால இந்த தொகுதியில வெற்றி பெற முடியாம போயிடுச்சு. அதனால இப்போ உள்ள சுச்சுவேஷன் படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த தொகுதியில அதிமுக தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா சிவகாசி தொகுதி. இந்த சிவகாசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தாங்க லீட் எடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணியோட அதிமுக கூட்டணி ஏழு சதவீதம் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த சிவகாசி தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா விருதுநகர் தொகுதி. இந்த விருதுநகர் தொகுதியிலையும் கடந்த ரெண்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தலையும் திமுக கூட்டணி தாங்க லீட் எடுத்திருக்காங்க.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி விட அதிமுக கூட்டணி பதினாலு சதவீதம் வந்து லீடு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. இந்த வாக்கு வங்கியை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த விருதுநகர் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா அருப்புக்கோட்டை தொகுதி. இந்த அருப்புக்கோட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ரெண்டு தேர்தலில் திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி விட இருபத்தி மூணு சதவீதம் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா அதிமுக கூட்டணி இருபது சதவீதத்துக்கு மேல லீட் எடுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு கொடுக்காம நீங்க இந்த தொகுதியை போய் இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்கீங்களே, அது எப்படி அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது அமைச்சர் ராமச்சந்திரன் அவர்களோட தொகுதிங்க. அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி செல்வாக்கு வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. மேஜராக வந்து திமுக கூட்டணியோட வாக்குகள் வந்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து கேண்டிடேட்டாக நிற்கும் போது அவருக்குன்னு அதிகமான வாக்குகள் விழுக வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவர் கேண்டிடேட்டாக நிற்கும் போது இந்த தொகுதி கொஞ்சம் டஃப்பாக போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் இந்த அருப்புக்கோட்டை தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒட்டு மொத்தமாக விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில அஞ்சு தொகுதிகளில் வந்து அதிமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. ஒரு தொகுதி தான் இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்கு. ஆனா இந்த முடிவுகள் அதிமுகவுக்கு அப்படியே வரணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில உள்ள அதிமுக, பாஜக, அமமுக இந்த மூன்று கட்சிகளுமே இணக்கமா செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. இவங்க இணக்கமா செயல்பட்டா மட்டும்தான் அதிமுக இந்த முடிவுகளை எதிர்பார்க்க முடியும். ஒருவேளை இந்த மூன்று கட்சிகள் இணக்கமா செயல்படுறதுல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முடிவுகள் வர்றது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதிமுக என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விருதுநகர் தொகுதிக்குள்ள ஆறு சட்டமன்ற தொகுதியில யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.